நான் இப்போ பார்க்குற மாதிரி ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளை, சின்ன சின்ன கொம்பு, பட்டி பார்த்த கொம்பு, எல்லாத்துக்கும் பிடிச்ச கலர்னா இது.
ம் ஓகே, எல்லாருக்கும் பிடிச்ச கலர்.
ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்குது அந்த மாட்டில்.
ம்
நம்மள்ட்ட இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்க மாதிரி தான் எடுத்திருக்க மாடு.
ம் ம் ம்
நல்ல உடம்பான நெய்க்கட்டான மாடு, குறுங்கால் டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்,
கொஞ்சமாக தீனி போட்டால் வயிறு நம்பிக்கை. வீட்டு யூஸுக்கு தேவைப்படுறவங்க தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ஓகே ஓகே.
நல்லா மடிச்சுட்டு வந்து ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
2 நேரம் கறவை, 2 நேரம் 8 7 15, ஒரு நாளைக்கு 15 லிட்டரு கறவை வரக்கூடிய மாடுனா நல்ல நேரம் 15 லிட்டருக்கு மேலே வர நம்ம கம்மியாக சொல்கிறோம்.
நாரா மூட்டை எப்படி இருக்குண்ணே?
8 7 15 சொல்கிறோம், யாருக்கும் சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே.
சுழி சுத்தம் எந்த நெத்தியில் வச்சு நடுமுதல கரெக்டாக ஒரு சுழி இருக்குது.
ம்
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. இந்த மாடு ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் காம்பு ஒரு காம்பு இருக்குண்ணா, சின்ன காம்பு. 5வது காம்பு சும்மா சின்ன இருக்கும், அதில் பால் வராது, 4 காம்பில் தான் வரும்.
ஓகே ஓகே. ம்
நல்லா நல்ல முக லட்சணத்தில் சுழி சுத்தம் தப்பு கூட டாப் குவாலிட்டியான கெடேரி, யார் வேணால் வாங்கிட்டு போகலாம்.
ம்
வயசு பார்த்தீங்கன்னா 6 பொழுது பார்த்தீங்கன்னா 6 கடையாக இருக்குது.
ஓகே. ம்
இன்னும் 10 கணக்கு தாராளமாக வச்சிடலாம். குணமனத்தில் காம்பரிசியில் மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம், எந்த தப்பும் கிடையாது.
ம் ஓகே.
அதனால் நீ காட்டுறேன் பாருங்க குணமானத்தை.
குணத்தை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்ல குணமான 2 பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம். குணத்தில் நாங்கள் பாருங்கள், தோல் லூஸ் பாருங்கள், அவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்கள்.
சுருக்கு காட்டுங்க, எப்படி இருக்குன்னு. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
ஃபுல்லான மட்டியும் குணத்தில் 2 பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம். குணமானத்தில் அப்படியே அப்படியே குணமானம்.
சாதுவான மாடு.